நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டி நான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த பாடி வண்டி இரண்டாயிரத்தி ஆறு மாடலுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு ரெஜிஸ்டர் பண்ண வண்டி. ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் மேனுஃபேக்சரிங், ரெண்டாயிரத்தி ஏழு ஜனவரியில் ரெஜிஸ்டர் பண்ண வண்டி. ரெண் வண்டியோட F C, insurance, tax, permit, P U C எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி பதினேழாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது அடுத்த வருஷம் ஜனவரி பதினேழாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு பத்தாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது அடுத்த வருஷம் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு முப்பதாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இப்போது நில இருக்கிற டேக்ஸு கட்டியிருக்காங்க. இப்போது குவார்டர் டேக்ஸு கரண்டில் இருக்குது கட்டியிருக்காங்க. அது வர ஜூன் வர கரண்டில் இருக்குது. வண்டியோட பெர்மிட்டு இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதாத்த வருஷம் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. அப்புறமா வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். வண்டியோட ஆறு டயர் ஒரிஜினலு, ஆறு டயருமே ஒரிஜினலு. அதில் ரெண்டு டயர் ஒரு எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும், நாலு டயர் ஐ ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும், ரெண்டு டயர் முக்கால் கண்டிஷன் இருக்கும், நாலு டயர் அரை கண்டிஷன் இருக்கும். எல்லாம் ரே ரேடியல் டயர் தான். வண்டி ரீ நம்பர் வண்டி தான். இப்போ டிஎன் முப்பத்தெட்டு நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் லாரிக்கு ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா சொல்கிறாங்க ஆறுக்கு ஏழில் ரெஜிஸ்டர் பண்ண வண்டிக்கு. இந்த ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.